திண்டுக்கல்லை சேர்ந்தவங்க தான் துர்கா. நம்ம துர்காவுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. துர்காவுக்கும் தன்னுடைய கணவர் குமாருக்கும் கிட்டத்தட்ட ஆறு வயசு டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த அத்தை பையன் அப்படிங்கிறதுனால அவங்கள வந்துட்டு திருமணமும் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம குமாருக்கு வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிறதுனால நம்ம துர்காவுக்கு குமாரை வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்ச காரணத்தினால நம்ம குமாரை வந்துட்டு திருமணம் பண்ணதுக்கப்புறமா நம்ம துர்கா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம குமாருக்கு வந்துட்டு ஏற்கனவே கடன் பிரச்சனை இருந்ததுனாலையும் தன்னுடைய குடும்ப ச செலவுக்காக தன்கிட்ட காசு இல்லாமல் இருந்ததுனாலையும் நம்ம துர்காவுக்கும் நம்ம குமாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை வந்துட்டு வர ஆரம்பிக்குது. நம்ம குமார் வந்துட்டு தன்னுடைய சொந்த ஊர்லேயே கட்டட வேலைக்கு தான் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் கட்டட வேலை வந்துட்டு சரியாக இல்லாததுனால, சரியான வருமானம் இல்லாததுனாலையும் நம்ம துர்கா கிட்ட செலவுக்கு எதுவும் காசு கொடுக்காத காரணத்தினால அவ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் கொஞ்சம் மனஸ்தாபமும் ஏற்பட ஆரம்பிக்குது. நம்ம துர்கா வந்துட்டு குமார்கிட்ட ஓப்பனாகவே உட்காந்து நேரடியாக பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏங்க இப்படியே இருந்தால் ஒன்றும் நம்ம நம்மளால் கடன் வந்துட்டு அடைக்க முடியாது, குழந்தைங்களும் பெருசாகிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்துட்டு கொஞ்ச நாள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலையை பார்த்துட்டு நம்ம கடன்லாம் அடைச்சிட்டாக்க நம்ம நம்ம குடும்பத்தோட பழைய மாதிரி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம குமார் வந்துட்டு ஏற்கனவே தன்னுடைய நெருங்கிய நண்பரான சக்தி கிட்ட வந்துட்டு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் வாங்கினதுனால இப்போ ஃபாரின் போனாலும் வேற யார்கிட்ட போய் காசு கேட்குறது, அவங்கிட்ட ஏற்கனவே நான் வந்துட்டு பணம் வாங்கிட்டு இன்னும் வட்டி கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லி புலம்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம துர்கா வந்துட்டு நம்ம குமாருடைய நெருங்கிய நண்பரான சக்திக்கு கால் பண்ணி, அண்ணா கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சக்தி வந்துட்டு நம்ம துர்கா வீட்டுக்கு வந்து நம்ம குமார்கிட்ட வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா இப்படியே இருந்தால் வேலைக்காகாது, இவர் வந்துட்டு வெளிநாட்டுக்கு போகலான்ட்டு முடிவில் இருக்கார், அதனால் உங்கள்கிட்ட கொஞ்சம் பணம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம துர்கா தான் பேச்ச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம சக்தி வந்துட்டு இல்லைம்மா என்கிட்ட இப்போதைக்கு அமௌண்ட் இல்லை, என்கிட்ட இருந்த காசில் நான் வந்துட்டு நம்மளோட ஊர்லேயே ஜெராக்ஸ் கடை வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டேன், இப்போதைக்கு என்கிட்ட அமௌண்ட் எதுவும் இல்லைம்மா அப்படின்னு வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக நம்ம சக்தி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் இருக்கவங்களாம் இப்போ கேரளாவில் தான் கட்டட வேலை வந்துட்டு செஞ்சிட்ருக்காங்க, நான் வேணா அந்த முகவரி தரேன், நம்ம குமாரம் வேணா அங்கே வந்துட்டு வேலைக்கு போக சொல்லு அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம குமார் வந்துட்டு ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ முகவரி கொடுடா, நான் வந்துட்டு கேரளா போயிட்டு நான் ஒர்க் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நான் அந்த ஒரு ஃபோன் நம்பரை வாங்கி ஃபோன் பண்ணி கேட்கவும் ஆரம்பிக்கிறாரு. என்னதான் நம்ம குமார் வந்துட்டு வேலைக்கு போகணும்னு முடிவு எடுத்துட்டாலும் நம்ம துர்காவை வந்துட்டு குழந்தைங்களோட அங்கே எப்படி தனியாக விட்டு போகிறது அப்படின்னு சொல்லி மனசு கேட்காம நம்ம சக்திக்கிட்டேயே நான் வந்துட்டு கேரளாவுக்கு வேலைக்கு போயிட்டேனாக்கா எப்படியா இருந்தாலும் தங்கு வேலை தங்கி வேலை செய்கிறதுனால ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவையோ தான் என்னால் வர முடியும். என்னுடைய குழந்தைக்கு ஏதாச்சும் ஒன்றா நீ தான் பக்கத்தில் இருந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். உன்னை நம்பி தான் நான் வந்துட்டு துர்காவையும் என்னுடைய குழந்தைங்களையும் நம்பி விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சக்தி வந்துட்டு நம்ம குமாருக்கு ரொம்பவே நெருங்கிய நண்பன் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நான் பக்கத்தில் நான் தானே இருக்கேன், நான் வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சக்தி இருக்கும்போதே நம்ம துர்கா வந்துட்டு நம்ம சக்தி கிட்ட வந்துட்டு நேரடியாக கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா, இவர் வந்துட்டு வெளிநாட் இது கேரளாவுக்கு வேலைக்கு போயிட்டாக்க நான் வந்துட்டு உங்களுடைய ஜெராக்ஸ் கடைக்கு வேலைக்கு வந்தாக்க என்னுடைய குடும்ப செலவு என்னுடைய பிள்ளைங்களுடைய படிப்பு செலவுலாம் நானே பார்த்துக்குவேன். இவர் வந்துட்டு வேலைக்கு போகிற காசை வந்துட்டு அப்படியே உங்களுக்கும் கடனை வந்துட்டு நாங்கள் அடைச்சிருவோம் அப்படின்னு வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சக்தியும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்காமல் ஓகேம்மா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ வந்துட்டு உனக்கு எப்போ வந்துட்டு வரணும்னு தோணுதோ அப்போ நீ நம்ம கடைக்கு வந்துட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம சக்தியும் கிளம்பி போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம குமாரும் வந்துட்டு நம்ம துர்கா கிட்ட சொல்லிட்டு நல்லபடியாக கேரளாவுக்கு போயிட்டு நல்லபடியாக வேலை செஞ்சு மாதம் மாதம் சம்பளம் வந்துட்டு தன்னுடைய மனைவியுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு அனுப்பிவிடவும் ஆரம்பிக்கிறாங்க. அமௌண்ட்டு வரவும் நம்ம துர்காவும் வந்துட்டு தன்னால் முடிஞ்ச ஒரு வேலையை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்தியோடைய ஜெராக்ஸ் கடைக்கு வந்துட்டு வேலைக்கு போய் அது மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய குடும்ப செலவு எல்லாத்தையும் இவங்களே பார்த்துக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடனையும் கட்டி முடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சக்தியோடைய கடைக்கு தான் நம்ம துர்கா வந்துட்டு வேலைக்கு போனதுனால நம்ம சக்திக்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் நெருங்கி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சக்தியும் வந்துட்டு இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நண்பர் குமாரும் வந்துட்டு ஊரில் இல்லை அப்படிங்கிறதுனால அடிக்கடி நம்ம துர்காவுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணிவிட்டு ஃப்ரீ டைமில் நம்மளுடைய துர்காவுடைய வீட்டுக்கே போய் நேரடியாக சந்தித்து பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம துர்கா வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவத்தையும் சரி சந்தோஷமான சம்பவத்தையும் நம்ம கு நம்ம குமாருடைய நண்பர் சக்திக்கிட்ட வந்துட்டு ஓப்பனாகவே பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம குமாருடைய நண்பர் சக்தி வந்துட்டு எப்படி உங்களுக்கு இடையில இந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ஏன்னா அவனுக்கும் உனக்கும் ஆறு வயசு வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சில பர்சனல் விஷயங்களை பற்றி கேட்கவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம துர்காவுக்கு கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கவும் அவங்கள்ட்ட வந்துட்டு கொஞ்சம் பேச்சை வந்துட்டு ஸ்கிப் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம துர்காவுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சக்தி வந்துட்டு நம்மக்கிட்ட லிமிட் மீறி நம்மளை வந்துட்டு நெருங்க நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்துட்டு ஒரேடியாக ஸ்கிப் பண்ணவும் முடியல. ஏன்னா அவர்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறதுனால நம்ம சக்திக்கிட்டேயும் வந்துட்டு எதையும் முகத்தை வந்துட்டு காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு இவங்க வந்துட்டு ஒரு அண்ணன் அப்படிங்கிற ஒரு அந்த ஸ்தானத்தில் வந்துட்டு நம்ம சக்தி கிட்ட பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னதான் நம்ம துர்கா வந்துட்டு சக்தி கிட்ட அண்ணன் சொல்லி பேசினாலும் நம்ம சக்தி வந்துட்டு நம்ம துர்காவை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி பேச தான் இவங்க வந்துட்டு பார்க்குறாங்க. கொஞ்சம் தொட்டு பேசும்போது தொட்டு பேசி அந்தளவுக்கு ஒரு லிமிட்டை கிராஸ் பண்ணி வரும்போது நம்ம துர்கா வந்துட்டு, அண்ணா உங்களுக்கும் எனக்கும் நான் வந்துட்டு உங்களை என் கூட பிறந்த அண்ணனாக தான் நினச்சி பார்க்குறேன். என்னுடைய கணவருக்கு வந்துட்டு நீங்கள் நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நான் உங்ககிட்ட இந்த அளவுக்கு வந்துட்டு உங்ககிட்ட நான் வந்துட்டு நெருங்கி பேச ஆரம்பித்தேன். நீங்கள் வந்துட்டு என்னுடைய என்னைய பார்க்குற விதம் வந்துட்டு எனக்கு தப்பாக தெரியுது. அதனால் நீங்கள் வந்துட்டு உங்களை திருத்திக்கங்க. நீங்கள் வந்துட்டு என்னுடைய கணவருக்கு ரொம்பவே நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதுனால தான் என்னுடைய கணவரும் உங்களை நம்பி வந்துட்டு என்னை விட்டுட்டு போயிருக்காங்க. என்னுடைய கணவர் இல்லாதப்போ கூட என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு போகிறீங்க. அக்கம் பக்கத்தில் கூட யாரும் இது வரைக்கும் தப்பாக வந்துட்டு பேசினது கிடையாது. ஏன்னா உங்களுக்கும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லைன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் வந்துட்டு ஏன் இப்படி என்கிட்ட நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு தெரியலை அப்படின்னு சொல்லி நம்ம துர்கா வந்துட்டு நம்ம சக்தி கிட்ட வந்துட்டு கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம சக்தியும் வந்துட்டு மன்னிச்சுக்கம்மா, என்னுடைய நான் வந்துட்டு உன்னையவும் நான் ஸ்டார்டிங்கில் தங்கச்சியாக தான் நினச்சி பார்த்துருக்கேன். ஆனால் சில விஷயத்துக்களை வந்துட்டு நீ ஓப்பனாக பேசவும் ரொம்ப வந்துட்டு எல்லா விஷயத்துக்கும் நம்ம குமாரை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுனால ரொம்பவே ஏக்கத்தில் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்ககிட்ட தவறுதலாக வந்துட்டு என் நான் வந்துட்டு உன்னை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன மன்னிச்சுக்கம்மா, இந்த விஷயம் வந்துட்டு குமாருக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சால் ரொம்பவே மனசு கஷ்டப்படுவான், எனக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய நட்பு வந்துட்டு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்கா கிட்ட வந்துட்டு மன்னிப்பும் கேட்டிருக்கிறாங்க. அதையும் நம்ம துர்கா வந்துட்டு ஏற்றுக்கிட்டு நம்ம குமாருக்கிட்ட எதையும் சொல்லாமல் பழைய மாதிரியே நம்ம சக்தியும் வந்துட்டு குமாரும் வந்துட்டு நெருங்கி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய சொந்த தங்கச்சி மாதிரி நம்ம துர்காவையும் நம்ம சக்தி வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம குமார் வந்துட்டு கேரளாவில் வேலை செஞ்சு தான் வாங்கின கடன் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு நான் தன்னுடைய குடும்பத்தோட வந்து மறுபடியும் தன்னுடைய சொந்த ஊர்லேயே சொந்தமாக ஹோட்டல் வந்துட்டு வச்சு நம்ம துர்காவும் நம்ம குமாரும் வந்துட்டு நல்லபடியாக வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சக்தியும் வந்துட்டு ஒரு நல்ல நண்பராக இருந்து அவரால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்துட்டு நம்ம குமாருக்கு வந்துட்டு பண்ணி கொடுத்து ஒரே குடும்பமாக ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.